ஃபேக்ட் செக்கிங்கோட பேசிக் வந்து உங்களுக்கு வரக்கூடிய மெயினாக வந்து ஃபேமிலி குரூப்பில் இருந்தீங்கன்னா ஃபேமிலி குரூப்பில் வர்ற எந்த செய்தியையும் நம்பக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு பேசிக் விஷயம். இது வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கான ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபேமிலி குரூப்பில் வந்து நம்ம வழியில் வர முடியாது, அதில் பல பஞ்சாயத்துகள் வந்துடும். திமிரா இருக்காங்க, நீங்கள் ஃபேமிலி குரூப்பில் இல்லை, நாங்கள் வந்து மிக்சர் மட்டும் சாப்பிடணும், மியூட்டில் தான் இருக்கணும் அந்த குரூப் எப்போதுமே. நமக்கு பெரும்பாலும் என்ன கேட்டால் அந்த வாட்ஸ்அப் குரூப்களில் எல்லாத்துலேயுமே நீங்கள் மிக்சர் மட்டும் சாப்பிட்டா போதும், நமக்கு தேவையான தகவல்களை மட்டும் அங்கங்கேருந்து எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் ஒன் சைடு சேனலாக மட்டுமே அதை வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் போய் எங்கள் கருத்து சொல்லிகிட்டு இருக்கணும், யாருக்கிட்டையாவது சண்டை செய்யணும்லாம் அவசியமே இல்லை. அப்படி சொன்னால் நம்மளோட டைம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் அதே மாதிரி வந்து உங்களோட கமெண்ட் செக்ஷனில் போய் அதை சோஷியல் மீடியாஸில் வந்து சண்டை செய்கிறதையும் இக்னோர் பண்ணிடுங்க. தயவு செய்து அதை பண்ணாதீங்க, அது உங்கள் நேரத்தை சாப்பிட்ரும். அதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தீசிஸ் பேப்பர் ஒன்றா படித்து உங்களுக்கு உங்களோட அறிவை வளர்த்துக்கிட்டு நீங்கள் போய்க்கலாம், அங்கே போய் சண்டை செய்கிறத விட. ஃபேமிலி குரூப்பில் வரக்கூடியது எல்லாத்தையும் நம்பாதுன்னா மற்ற குரூப்பில் வரதை நம்பலாமான்னா எந்த குரூப்பில் வர்றதையுமே நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து எங்கேயுமே வந்து ஆஃபீஸ் கிடையாது, எல்லாமே வந்து ஃப்ளோட்டிங் ஆஃபீஸ் தான். அதாவது ஒர்க் ஆஃப் எல்லா மாதிரி நம்ம மொபைல் தான் அதுக்கு ஒர்க் ஆஃப் எல்லாம். அங்கே வந்து நிறைய செய்திகள் வரும். அதை வந்து குறைந்தபட்சம் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் கூகுள் லென்ஸ் இருக்கு இல்லையா, கூகுள் லென்ஸில் ரிவர்ஸ் சர்ச் இமேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் கூகுள் லென்ஸில் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே அது வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தால் ஃபேக்ட் செக்கோட ஆர்கனைசேஷனோட பேரோடையே ஃபஸ்ட்லேயே வரும். ஃபேக்ட் செக் பண்ணப்படலை அப்படின்னா அந்த செய்தி வேறு வேறு தளங்களில் வேறு வேறு மாதிரியாலாம் வந்திருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த செய்தியை சொல்லி இருக்கிறது யார், அவங்களோட நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து அந்த ஆர்கனைசேஷனோட பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதாவது அதில் நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இது ரொம்ப மினிமமான ஒரு பேசிக் ப்ரொசீஜர். ஏன்னா நம்ம மொபைலில் ஒரு ஃபோட்டோ வருது, அதை வந்து உடனே நீங்கள் டெக்ஸ்ட்டை கூட பண்ணலாம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வேறு லாங்குவேஜ் தெரியல, அதில் ஒரு ஸ்பானிஷ் லாங்குவேஜ் இருக்குது, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குன்னா இப்போ கூகுள் டூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸ்லையே வந்து டிரான்ஸ்லேட் வெர்ஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் டெக்ஸ்ட்டை மட்டும் காப்பி பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு பேசிக்காக அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இது வந்து பேசிக் ஃபேக்ட் செக்கிங் டூல்ஸ். நிறைய டூல்ஸ் இருக்குது அதுக்குள்ளார, அது எக்கச்சக்கமான டூல்ஸ் இருக்குது. அதாவது எக்ஸல் ஷீட்டில் இருக்கிறத வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது, பிடிஎஃபாக இருக்கிறத வந்து டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது. உங்ககிட்ட வந்து ஒரு பட்ஜெட், இந்தியாவுடைய பட்ஜெட் கையில் இருக்குது. அந்த பட்ஜெட்டில் திடீர்னு நீங்கள் விவசாயிகளை பற்றி மட்டும் ஒரு ஸ்டோரி பண்ண போகிறீங்க, ஆனால் பக்கம் பக்கமாக தேட முடியாது. எங்கெங்கெல்லாம் அந்த பட்ஜெட்டில் விவசாயத்தை பற்றி கோட் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குன்னு ஒரு டேட்டா ஃபார்மட், ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அந்த பிடிஎஃபை யூஸ் பண்ணிங்கன்னா எந்தெந்த வேர்டெல்லாம் ஃபார்மர்ஸ் பற்றி யூஸ் பண்ணியிருக்காங்களோ அவ்வளவும் வந்துடும். இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிலது சிலபஸில் இருக்கலாம், சிலது சிலபஸ்லாம் இருக்காது. இப்போ நான்லாம் இதெல்லாம் சிலபஸ்லாம் படித்ததே கிடையாது. ஆனால் இப்போ டெய்லி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் எதுக்கு கூகுள் நியூஸ் இனிஷியேட்டிவ்ஸை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, அதில் நிறைய இந்த மாதிரி ஃபாரின் கோர்சஸ் வரும். அப்போ நீங்கள் அந்த கோர்சஸ்லாம் படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். அப்புறம் பாயிண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் படிக்க முடியும். இதுக்கெலாம் காசு வேணுமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் ஒரு 6-7 இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் படிச்சிருக்கிறேன். ஒன்றுக்கும் ஒரு ரூபா கொடுத்ததில்ல. அது எல்லாமே ஸ்காலர்ஷிப்பில் படிப்பேன். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்சஸ் அங்கங்கே வரும். அதாவது பாயிண்டர்ஸில் வந்து ரொம்ப முக்கியமானது க்ரைம் பீட் பற்றி நீங்கள் ஒரு யாராவது க்ரைம் இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் அதில் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் கண்டிப்பாக போய் படிங்க. அந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ தான். அதாவது நம்ம ஊரில் க்ரைம் ரிப்போர்ட்டிங், க்ரைம் பீட்டுன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா transforming crime into public safety journalism. அந்த கோர்ஸ் பேரே அதுதான். இங்கே க்ரைம் பீட்டுன்னு சொல்கிறத அவங்க பப்ளிக் சேஃப்டி ஜேர்னலிசம்னு தான் சொல்கிறாங்க. இப்படி நிறைய ஃப்ரீ கோர்சஸ் இருக்குது அதுக்குள்ளார. நீங்கள் அதெல்லாமே நமக்கு வந்து சில டைம்ஸ் வந்து நீங்கள் அதை கண்டினியூஸாக நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். எதுலாம் நீங்கள் போய் நம்ம நிறைய என்ன பண்ணுறோன்னா இ காமர்ஸ் சைட்ஸில், ஷாப்பிங் சைட்ஸில் தான் நிறையா வந்து நம்ம மெயில் ஐடியை கொடுத்து நமக்கு டெய்லி நம்ம மெயிலில் அவ்வளோ ஜங்க் மெயில்ஸ் வரும் நமக்கு பார்த்தோன்னா. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான, அதாவது பாயிண்டர்ஸ், IFCN, APTN இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோர்சஸ் இருக்குது. நான் சொன்ன ஃபேக்ட் செக்கிங்கில் 16 கோர்சஸ் APTNும் கூகுளும் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த 16 கோர்ஸுமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கோர்ஸ். 60 அதாவது 1 ஹவரில் நீங்கள் ஒரு கோர்ஸ் முடிச்சிடலாம். அப்போவே ஆன்லைனில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னா அது எல்லாமே வந்து வீடியோவாக தான் இருக்கும். அதனால் நீங்களே செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு செஞ்சு பார்க்குறதுக்கான மெத்தடும் அதுலேயே இருக்கும். அதனால் இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஏன்னா இனிமேலுக்கு வந்து நீங்கள் ஒன்லி தமிழ்நாடு, இந்தியா இவ்வளவு தான் உங்களோட இதுன்னு நீங்கள் இருக்க முடியாது. அதை தாண்டி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் நான் இந்த கோர்சஸ்லாம் சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி கோர்சஸ் படிக்கும்போது என்னென்னா உங்களோட ப்ரொஃபைலே வந்து ஒரு எலைட்டாக இருக்கும். நீங்கள் போய் கொடுக்கும்போது இவ்வளோ நீங்கள் இப்போவே இதெல்லாம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களுக்கு ஒரு இடத்துல ஜாப் கிடைக்கும்போது ஓ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா, ஃபேக்ட் செக்கிங் டூல்ஸ் எல்லாம் தெரியுமா, இதெல்லாம் பேசிக்காக உங்களை நீங்கள் ஆல்ரெடி சிலபஸில் படிச்சுட்டு இருப்பீங்க. அதை தாண்டி இந்த இன்டர்நேஷ்னல் கோர்சஸோட சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வேல்யூ ஆடடாக இருக்கும். கோவிட் அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் பற்றி தவறான செய்திகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதாவது கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கான தவறான செய்திகள். அப்போ அந்த செய்திகளோட அடிப்படையில் எப்படியெல்லாம் செய்திகள் வந்துச்சோ அதை பற்றி உக்காந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஹெல்த் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸும் கூகுள் மாதிரி கூகுள் நியூஸ் இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து ரிசர்ச் பண்ணி டேட்டா லீட்ஸோட சேர்ந்து அவங்க ஒரு கோர்ஸை கொடுத்துருக்காங்க. அப்போ ஹெல்த்தில் வந்து என்ன மாதிரியான மித்து இருக்குது, எதை எதெல்லாம் நம்பணும், எதை எதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவன், அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது.
ஸோ இது எல்லாமே ஃப்ரீ கோர்சஸ். நான் சொல்கிறது எதுவுமே எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இதெல்லாம் காசு கட்டி படிக்க முடியும்னா, ஒரு கோர்ஸ் கூட நான் சொல்கிறது எதுவுமே வந்து காசு கட்டி நீங்கள் படிக்க தேவையில்லை. அதை விட ரொம்ப முக்கியமானது வந்து நியூஸ் ரீடிங்க்கு வந்து நான் பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான நான் 2 நாளில் டிஜிட்டலை கற்றுத்தரேன். தயவு செய்து அதுக்கெல்லாம் போய் ட்ராப் ஆகி 2000 3000 கொடுத்து அழிஞ்சு போகாதீங்க. அதெல்லாமே உங்கள் கையில் இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைல், நான் ஆப்பிள் வெர்ஷனை கூட சொல்லலை, ஆண்ட்ராய்டு மொபைல்லையே இருக்குது, நம்மளுக்கான மொபைல்லையே எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்களே படிச்சுக்கலாம். அங்கே போய் நீங்கள் சும்மா உட்காந்து 600 ரூபாயிலேருந்து 2000 3000 ரூபாயை கொடுத்துட்டு 2 நாள்லாம் டிஜிட்டலில் கற்றுக்கவே முடியாது. டிஜிட்டலில் இருக்கிற டூல்ஸை டெய்லி டெய்லி கற்றுக்கணும்.